ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் நிருபர்களிடம் பேசியதை ஆதாரமாக கொண்டு பார்த்தால் கண்டிப்பாக இனி சட்ட பிரச்சனையிலிருந்து அது அரசியல் பிரச்சனை ஆகிவிட்டது.
ம்.
செந்தில் பாலாஜியை மையப்படுத்தித்தான் இந்த ஆதவ் அர்ஜுனா பிரஸ் கான்பரன்ஸ் வச்சாரு டெல்லியில. தங்களது நேயர்களுக்கும் நான் சிறப்பு செய்தியை சொல்ல ஆசைப்படுகிறேன்.
Okay sir.
November மாதத்தில் பத்து தேதிக்கு மேலாக பதினைந்து தேதிக்குள்ளாக அந்த இரண்டு சிபிஐ ஆபீசர்கள் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி முன்னால் விஜய் அவர்கள் ஆஜராகி, விஜய் அந்த விசாரணை கரூருக்கு செல்வதை தவிர அந்த அஜய் ரஸ்தோகி முன்னால் அப்பீர் ஆனார்னா அது ஒரு மாபெரும் செய்தியாகும்.
ம்.
தமிழக அரசாங்கத்திற்கு அது ஒரு பேரிடியாகும். கரூருக்கு வந்து பார்த்தாங்கன்னா விஷயம் புரிஞ்சுப்பாங்க. அதுக்காக தான் நீங்க ரொம்ப சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல கிளீனா போட்டிருக்காங்க.
ம்.
இரண்டு ஐபிஎஸ் ஆபீசர்கள் தமிழ் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும், ஆனால் தமிழ்நாட்டில் பூர்வீகம் இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஓகே.
அவங்களுடைய அபிடவிட் நூத்தி நாற்பது பக்கம் அபிடவிட் நான் பார்த்தேங்க.
ஓகே.
அந்த நூத்தி நாற்பது அபிடவிட்ல ரெண்டு ஜட்ஜி உட்காந்து படிச்சாங்க.
ம்.
படிச்சுட்டு தான் கேள்வி கேட்டாங்க. நாலு மணி நேரம் விவாதம் நடந்தது. திமுக தரப்பிலிருந்து அபிஷேக் மனு சிங்வி நன்றாக வாதாடினார், யாரும் இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஆனா வாதாடினா கூட எப்படி விஜய்க்கு சாதகமா வந்தது ஜட்ஜ்மெண்ட்னா,
ஓகே. இவ்வளவு வாதாடி இவ்வளவு பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் அப்பியர் ஆகியும் விஜய் தரப்புக்கு சிபிஐக்கு இது போயிருக்குன்றப்போ இது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. இதுல வேற ஏதோ ஒரு பெரிய அரசியல் இருக்கோ?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது ஒரு மு க ஸ்டாலினுடைய ஒரு அரசாங்கத்திற்கும் அவருடைய ஆளுமைக்கும் ஒரு பேரிடி, சவுக்கடி.
ஓகே.
விஜய் வந்து ராகுல் காந்தி என்ன பேசுற சொல்லுங்க?
சார், முதல்வர் கிட்ட அனுமதி கேட்டுதான் ராகுல் காந்தி பேசினாருன்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தாங்க சார்.
முதல்வர் யாருங்க கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு?
ம்.
கள்ளக்குறிச்சியில சத்தம் பதினஞ்சு நாற்பது பேர் பேசினார் ராகுல் காந்தி. இல்ல ஆம்ஸ்டர்டாம் மனைவியோட பேசினார்.
ம்.
மாயாவதி தானே வந்தாங்க டெல்லியில இருந்து.
பொதுவான மக்கள் என்ன பேசுறாங்கன்னா, பாஜக வந்து விஜயனுடைய குடும்பி பாஜக கையில இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறாங்க சார்.
அதெல்லாம் தப்புங்க. ராகுல் காந்தி கையில தான் இருக்குது விஜய் குடுமி.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நான் சௌக்கியமா இருக்கேன்.
சார், உச்சநீதிமன்றத்துல தவெக தரப்புல இருந்து போடப்பட்ட மேல்முறையீடு வழக்குல வந்து தீர்ப்பு வந்திருக்கு. சிபிஐக்கு வழக்கை மாற்ற சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறத பாக்குறோம். எப்படி பாக்குறீங்க சார் அந்த வழக்கை?
விஜய்க்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன். காரணம், சிபிஐ தவிர இன்று சுப்ரீம் கோர்ட் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைத்திருக்கிறது. அதுதான் ஒரு மாபெரும் திருப்பம் தமிழக அரசியலில். இது சிபிஐ தவிர அந்த சிபிஐ ஆபீசர்ஸ் ரஸ்தோகியினுடைய அஜய் ரஸ்தோகி என்று சொல்லக்கூடிய முன்னாள் நீதி அரசர் அவருடைய தலைமையில் இது விசாரணை நடக்கும்.
ஓகே. ம்.
அந்த விசாரணை Report every month இருபத்தி அஞ்சாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டுக்கு தாக்கல் செய்யப்படும் என்ற ஒரு ஆணை பிறப்பித்தது தமிழக அரசியலில் ஒரு புது திருப்பமாக இருக்கிறது.
Okay. ஓகே.
இது சட்ட பிரச்சனையை தவிர அரசியல் பிரச்சனையாக பார்க்க போனால் விஜய்க்கு வெற்றி, மு க ஸ்டாலினுடைய தமிழக அரசாங்கத்திற்கு மாபெரும் இடி, பேரிடி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சரிவு.
Okay. Okay sir. Sir ஆனா தவெக தரப்புல, திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எஸ்ஐடி இது வரைக்கும் செஞ்ச விசாரணையோட அறிக்கைகளை சிபிஐக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப இதுவரை விசாரணை எல்லாம் சரியாதான் போயிருக்குன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார்.
அவருடைய கருத்தை சொல்றாரு வில்சன், அதுல என்ன தப்பு இருக்குது? அப்ப எப்படி எதுக்காக பின்னி எஸ்ஐடி போடுவாங்க? ஒரு கேஸ் ரெண்டு பேரும் விசாரிக்க முடியுமாங்க தம்பி?
ம். சரி.
கரூர்ல நடக்குது விஷயம், நடந்தது நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர்.
ஓகே.
அதற்காக உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமையில், உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய தலைமையில் இரண்டு சிபிஐ ஆபீசரை வைத்து ஒரு சிறப்பு விசாரணை குழு வந்தால் அது சென்னை ஹைகோர்ட்ல போட்டிருக்க எஸ்ஐடிக்கு எப்படி அதை கலைச்சிருவாங்க.
ஓகே. ஓகே. ம்.
அதை உடனே ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு அவங்களே கலைச்சிருவாங்க, நோ ப்ராப்ளம்.
ம். ஓகே. அப்ப எஸ்ஐடி வந்து நம்பாம தான் தவெக வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாங்களா சார்?
அப்படி நம்பாத நம்புறதெல்லாம் விட்டுருங்க. விஜயினுடைய ஒரு அரசியல் ஒரு வெளிச்சம் இன்று முதல் பிரகாசமாகி விட்டது.
ஓகே.
காரணம், பதினைந்து நாற்பது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு வாயை மூட்டிட்டு இருந்தார் பாருங்க.
ஆமா.
ஆங்கிலத்தில் சொல்வார்கள் சைலன்ஸ் is golden அப்படின்னு, கோல்டு.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார் தமிழக அரசியலில் விஜய்.
ஓகே.
அதைத்தான் நாம் ஒரு விதத்தில் பாராட்ட வேண்டும்.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் நிருபர்களிடம் பேசியதை ஆதாரமாக கொண்டு பார்த்தால் கண்டிப்பாக இனி சட்ட பிரச்சனையிலிருந்து அது அரசியல் பிரச்சனை ஆகிவிட்டது.
ம். ஓகே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலுக்கு அது ஒரு பிரச்சாரமாக மாறிவிடும். விஜய் அவர்கள் எங்கு சென்றாலும் கண்டிப்பாக இந்த பாருங்க, அரசியல்ல வந்துருங்கன்னா கண்டிப்பா பார்க்க போனீங்கன்னா செந்தில் பாலாஜியை மையப்படுத்தித்தான் இந்த ஆதவ் அர்ஜுனா பிரஸ் கான்பரன்ஸ் வச்சாரு டெல்லியில.
ஓகே. ம்.
பேர் சொல்லாத சொன்னார்,
ம். ஆமா சொன்னார். ஒரு எக்ஸ் மினிஸ்டர்னு சொன்னாரு.
எக்ஸ் மினிஸ்டர் சொன்னார். அவர் வந்து அவங்கள பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு வேற சொன்னாரு.
ஆமா.
அதையும் தவிர தங்களது நேயர்களுக்கும் நான் சிறப்பு செய்தியை சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ஆமா.
நவம்பர் மாதத்தில் பத்து தேதிக்கு மேலாக பதினைந்து தேதிக்குள்ளாக அந்த இரண்டு சிபிஐ ஆபீசர்கள் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி முன்னால்
Okay sir. ம். ம்.
விஜய் அவர்கள் ஆஜராகி தன்னுடைய நிலைப்பாட்டை விஜய் சொல்ல இருக்கிறார்.
ம்.
அஜய் ரஸ்தோகிக்கு முன்னதாக தானே அப்பீரா போறாரு.
ஓகே.
அப்ப நாளைக்கு ராபின்சன் போலாம், ராஜகோபால்னு போலாம், யாருன்னா போலாம்.
ஓகே, ஓகே.
அது அது ஒரு விசாரணை குழு.
ம்.
விசாரணை குழுவில் நான் இதை பார்த்தேன் அதை பார்க்கவில்லை என்றெல்லாம் சொல்லலாம்.
ஓகே.
அதை வைத்துத்தானே அவர்கள் ஒரு முடிவுக்கு வருவார்கள். ஆக மொத்தம் Vijay அந்த விசாரணை கரூருக்கு செல்வதை தவிர அந்த அஜய் ரஸ்தோகி முன்னால் அப்பீர் ஆனார்னா அது ஒரு மாபெரும் செய்தியாகும்.
Okay sir.
தமிழக அரசாங்கத்திற்கு அது ஒரு பேரிடியாகும்.
ஓகே சார், அந்த வழக்குல வேற என்னென்ன உச்சநீதிமன்றம் விஜய்க்கு ஆதரவாகவோ தமிழக அரசுக்கு எதிராகவோ சொல்லியிருக்குன்றதை எனக்கு இன்னும் கொஞ்சம்.
விஜய் விஜய்க்கு ஆதரவாக அதான் ஒன்னே ஒண்ணுங்க, விஜய் தரப்பிலிருந்து இருபத்தி இரண்டு முப்பது வக்கீல் அப்பீர் ஆனாங்க.
ம்.
அட்வொகேட் ஆன் ரெக்கார்டை தவிர மூணு முக்கியமான வழக்கறிஞர்கள், மூவருமே தமிழர்கள். ஆனால் திமுக தரப்பிலிருந்து வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்கி என்று காங்கிரஸ் தலைவர், முகுல் ரோத்தகி என்று பாஜகவுடைய வழக்கறிஞர், அதை தவிர நம்ம வில்சன் அப்பீர் ஆயிருக்காரு.
ஓகே. ம். ஓகே. ம்.
இந்த மூணு பேரு ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சாதகமாக வந்தது என்று நாம் சொல்லுவதை தவிர நீதி கிடைத்து விட்டது கரூருடைய நாற்பத்தோரு குடும்பங்களுக்கு என்று சொல்லலாம்.
ஆமா.
அதுதான் இங்க முக்கியம்.
ஓகே.
நாற்பத்தோரு உயிர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி அவங்க குடும்பத்துக்கு. ஓ வெரி குட், சுப்ரீம் கோர்ட் நம்ம கேஸ் எடுத்துருந்துச்சுன்னு சொல்லலாம், அவ்வளவுதான்.
சார், ஏன் சார் அப்ப எஸ்ஐடி மேல ஏன் இவ்வளவு சந்தேகம் ஏற்படுது? எஸ்ஐடி அப்ப விசாரிச்சா நீதி கிடைக்காதுன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா?
அவங்க வெளிநாட்டு வெளி மாநிலத்து ஆபீசர்கள் இதை பற்றி விசாரிக்க வேண்டும் என்பதுதான் முதல் நாளிலிருந்து விஜய் சொல்லியிருக்கிறார்.
இல்ல, அப்படி பார்த்தா அஸ்லாக் கார்க்குன்றவர் வெளி மாநிலத்தினுடைய ஒரு பொறுப்பாளராகவோ இல்ல ஒரு ஒரு போலீஸாகவோ தானே சார் இருக்காரு.
யார் கீழே பம்ப்ஸ் அவரு?
திமுக கீழே தான் இருக்காரு.
டிஜிபி கீழே அது இல்லையா?
ஆமா.
அதை தவிர அந்த அருணா ஜெகதீசனுக்கு அந்த அம்மையார் கிட்ட இருக்காங்க நீதி அரசர்.
ஆமா, நீதியரசர்.
அது தமிழ்காரங்க தானே. They want to North Indian who does not know Tamil. அவங்க மாதிரி பார்த்துட்டு கரூருக்கு வந்து பார்த்தாங்கன்னா விஷயம் புரிஞ்சுப்பாங்க. அதுக்காக தான் நீங்க ரொம்ப சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல கிளீனா போட்டிருக்காங்க.
ம்.
இரண்டு ஐபிஎஸ் ஆபீசர்கள் தமிழ் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும், ஆனால் தமிழ்நாட்டில் பூர்வீகம் இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து மெயினா பார்க்க போனீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல எஸ்ஐடி போட்டது கோபால சுப்பிரமணியம், ராகவாச்சாரி, ஆர்யமா சுந்தரம் போன்ற தமிழர்கள் தமிழுக்காக பாடாடி தமிழுக்காக ஒரு வெற்றி அடைந்தார்கள் தமிழ் மா வெற்றி கழகத்திற்கு என்று தான் நான் சொல்ல முடியும்.
ஓகே.
அவங்களுடைய அபிடவிட் நூத்தி நாற்பது பக்கம் அபிடவிட் நான் பார்த்தேங்க.
ஓகே.
அந்த நூத்தி நாற்பது அபிடவிட்ல ரெண்டு ஜட்ஜி உட்காந்து படிச்சாங்க.
ம்.
படிச்சுட்டு தான் கேள்வி கேட்டாங்க. நாலு மணி நேரம் விவாதம் நடந்தது. திமுக தரப்பிலிருந்து அபிஷேக் மனு சிங்கி நன்றாக வாதாடினார், யாரும் இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஆனா வாதாடினா கூட எப்படி விஜய்க்கு இப்ப சாதகமா வந்தது ஜட்ஜ்மெண்ட்னா ஜட்ஜி எல்லாம் புரிஞ்சிருக்காங்க, நீதி கிடைச்சது, அவ்வளவுதான்.
ஓகே. ம். சார், அதுதான் சார் கேள்வியாவே இப்ப திமுக தரப்புல இருந்து கேட்குறாங்க. இவ்வளவு வாதாடி இவ்வளவு பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் அப்பியர் ஆகியும் விஜய் தரப்புக்கு சிபிஐக்கு இது போயிருக்குன்றப்போ இது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. இது வேற ஏதோ ஒரு அரசியல் இருக்கோ?
கண்டிப்பா கண்டிப்பாக இது ஒரு மு க ஸ்டாலினுடைய ஒரு அரசாங்கத்திற்கும் அவருடைய ஆளுமைக்கும் ஒரு பேரிடி, சவுக்கடி என்று சொல்லலாம்.
ஓகே.
காரணம் என்ன, அவர் வந்து டிஜிபி இல்லாத ஒரு தமிழ்நாடு மாநிலமா இருக்கு பாருங்க.
ம்.
ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க, இன்னும் ஒரு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் போட முடியாத இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்க ஆள போகணும்னு பாக்குறாங்க போல இருக்குது. அதெல்லாம் கூட சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்குது, பேசும்பொழுதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம். இல்ல வாத பிரதிவாதங்கள்ல இது எல்லாமே இடம்பெற்றிருந்தாங்களா?
பற்றி பற்றி நாலு மணி நேரத்துல எல்லாமே பேசியிருக்காங்க. ஜட்ஜு என்ன புரிஞ்சுட்டாங்களே.
ம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு ஒரே ஒரு சொல்ல வேண்டும் என்றால், இனி சட்டத்தை பற்றி பேச வேண்டாம், சட்டத்தில் நீதி கிடைத்து விட்டது.
ம்.
இனி அஜய் ரஸ்தோகி நீதி அரசர் எழுதி கொடுப்பதும், இரண்டு ஐபிஎஸ் ஆபீசர்கள் சிபிஐ இருந்து வருகிறார்களே அவர்கள் சொல்லுவதும் தான் இனி சட்டமாகும், நீதியாகும். நீதி அரசர் அதை வைத்துக் கொண்டுதான் தங்களுடைய நீதியை நிலைநாட்டுவார்கள். அதற்கு ஒரு அஞ்சாறு மாசம் ஆகும். எவ்ரி மந்த் இருபத்தஞ்சாம் தேதி ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப முதல் ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க இந்த இருபத்தி அஞ்சாம் தேதி.
Okay sir. Okay.
தமிழகத்திற்கு தேர்தல் இருபத்தி ஆறு பிப்ரவரி மார்ச்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இன்னும் இருக்குது அஞ்சு மாசம்.
ம். ம்.
இந்த அஞ்சு மாசத்துல விஜயினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், திமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், அண்ணா திமுக நிலைப்பாடு எப்படி இருக்கும், காங்கிரஸ் நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்று அரசியல் பேசினால்தான் நம்மளுடைய நேயர்களுக்கு புரிதல் வரும் என்று நான் நினைக்கிறேன்.
ம். Okay.
அதை பற்றி நாங்கள் கேள்வி கேட்கலாம்.
Okay sir.
சட்ட ரீதியா நாளைக்கு பேப்பர்ல எல்லாம் வந்துருங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு ஜட்ஜை மாத்த போறாங்கன்னு டெல்லியில கொலிஜியம் வச்சிருக்காங்க திங்கக்கிழமை, அடுத்த திங்கக்கிழமை ஒரு வாரம் கழிச்சு.
Okay sir. Okay sir. ம்.
அந்த ரெண்டு ஜட்ஜி யார் மாத்த போறாங்க தெரியலையே.
ஓகே.
இப்போ இதை தவிர இந்த ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர் தேர்ந்தெடுப்பதற்காக இன்று மாலை நாம் இருவரும் பேசிக் கொண்டிருப்பது பதிமூணாம் தேதி அக்டோபர் மாதம் ஆறு மணி மாலை திங்கட்கிழமை.
ம். ம். ம்.
இன்னைக்கு எட்டு மணிக்கு அந்த அஜய் ரஸ்தோகியினுடைய வீட்டுக்கு சிபிஐ டைரக்டர் போய் அஞ்சு பேரை கொடுக்க போறாரு. ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு. அதுல இருந்து அவர் ரெண்டு பேர் தேர்ந்தெடுக்க போறாரு.
ம்.
சீஃப் ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள் தான் நியமித்திருக்கிறார் இந்த அஜய் ரஸ்தோகியை.
ஓகே.
சோ ஆக மொத்தம் இந்த அஜய் ரஸ்தோகிக்கு இனி தமிழக அரசாங்கத்திலிருந்து சென்னை வந்தால் அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பதெல்லாம் தமிழக அரசாங்கமாக இருக்கும்.
ம்.
அவர் சுப்ரீம் கோர்ட்டால் நியமிக்கப்பட்டவர். மத்திய அரசாங்கத்திலிருந்து சட்ட பிரிவிலிருந்தும் மத்திய உள்துறை பிரிவிலிருந்தும் அவருக்கு ஆறு மாதத்திற்கு சம்பளம், car, P A, stenographer, computer, phone எல்லாம் அங்கதான் போகும்.
Okay sir. Sir இதுக்கு அப்புறமா வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியில வந்து பல்வேறு விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அந்த இடத்துல முக்கியமா சொன்னது என்னன்னா, நாற்பத்தி ஒரு பேரையும் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து தத்தெடுக்கிறதா அவர் வந்து சொல்லியிருந்தாரு.
தத்தெடுத்து
இதெல்லாம் ஏற்புடைய வாதங்களா சார்? மக்கள் அதை ஏத்துப்பாங்களா சார்?
அது ஓட்டு மூலமா தானே தெரியும் ராபேசன். இப்போ ஏத்துக்கிறாங்களே, அவர் ஒரு வர்ணனை தருகிறார்.
ம்.
இப்ப அதுக்கு எதிர் ரீதியாக திமுக கொடுப்பாங்க.
ம். ஓகே.
என்ன ஏ ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, அவர் ஒரு அனுதாபத்தை காண்பிக்கிறார் அல்லவா?
ம்.
அவர் விஜய் என்பவர் அரசியல்வாதியாக இல்லாமல் சட்ட இதை நடிப்பு நடித்து கொண்டு தடால்னு அரசியல்வாதி ஆகிட்டார்.
Okay sir. ம். ம்.
இந்த ஒரு கரூர்ல அவருக்கு கிடைச்ச அடி இருந்து பாருங்க, எழுந்துக்கிறதுக்கு ஒரு ஒரு மாசம் ஆயிடுச்சுங்களா அவருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு இருபது நாள் ஆயிடுச்சு, இருபது நாள் ஆயிடுச்சு.
ஆமா.
அதுல இருந்து அவர் வெளில வந்தப்புறம் now you can see very வைப்ரண்டா இருப்பார்.
ம்.
ரொம்ப கோபமா இருப்பார். கார்ல போக மாட்டார், இது பஸ் எல்லாம் போக மாட்டாரு. அந்த பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா பாலாஜி எல்லாம் பாட மாட்டாரு.
ம். ஓகே.
இனிமேல் புரிஞ்சுட்டாரு. நாற்பத்தோரு செத்து போனவங்க தான் முன்னாடி வரும், அவங்களுக்கு முன்னாடி எல்லா கூட்டத்தையும் அதை பேசுவாரு.
ம். சரி.
அங்க நாற்பத்தோரு குடும்பத்துக்கு உதவி செஞ்சுட்டு அவர் பாருங்க இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, எண்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு.
ம்.
மொத்தம் எல்லாம் சேர்ந்து நாற்பது குடும்பத்துக்கு எண்ணூறு இது ஆச்சுங்களா, எவ்வளோ எயிட் க்ரோஸ் டோட்டல். ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சிம்பத்தி கண்டிப்பாக வளரும் என்பதுதான் என்னுடைய முதிர்ந்த ஒரு பத்திரிகையாளனா நான் கருதுகிறேன்.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்னால அவருடைய அணுகுமுறையை பாருங்க. வாயை மூடி இருந்தார் பத்து நாளைக்கு.
ம்.
வக்கேஷன் பெஞ்ச் இருந்தா கூட ஒரு பொறுத்துன்னு இருந்தார். நடுவில் ஒரே ஒரு வீடியோ கொடுத்தார்.
ஓகே.
அதனால அவருடைய மலைப்பாடு ஆதவ் அர்ஜுனா மூலமாக தெரிகிறது. ஆதவ் அர்ஜுனானை குறித்த அனைத்தையும் இன்று மாலையோ அல்லது நாளையோ அவர் பத்திரிகையாளரை சந்திக்கிறாரோ அல்லது கரூருக்கு பதினேழாம் தேதி போகும்போது பேசுகிறாரோ இல்லையோ, இதெல்லாம் ஒரு ஒரு கைட்லைன் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டாரு பாருங்க அவர்.
ம். ம். Okay sir. Sir, Karur சம்பவத்திற்கு பிறகும் விஜய் அவர்கள் மீது அனுதாப அலையோ ஆதரவு அலையோ கரூர்லயே இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணுமா சார்?
கண்டிப்பா அந்த மாதிரி கரூரை விட்டு வெளில இருக்கும்ல.
ம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கரூரை சுத்தி இருக்கிற அஞ்சு தொகுதி நாலு தொகுதி விட்டுருங்க, மீதி இருநூத்தி முப்பது தொகுதியில வரும் இல்ல.
ஆமா.
ஆதவ் அர்ஜுனானுடைய நிருபர் கூட்டத்தை அலசி பார்த்தால், அதை விளக்கி ஸ்பிளிட் பண்ணி பார்த்தீங்கன்னா you get two important things.
ம். ம்.
ஒன்னு வந்து ஆதவ் அர்ஜுனா செந்தில் பாலாஜிக்கும் விஜய்க்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடை ஓப்பனா சொல்லிட்டாரு இன்னைக்கு எக்ஸ் மினிஸ்டர். நான் இரண்டாவது முறையாக சொல்லுகிறேன். இதை தவிர அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா, சினிமா ரீதியாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு நேர் எதிரியாக உதயநிதியை கொண்டு வந்துட்டாங்க.
ம். ஓகே.
இது திமுகவில் கண்ட உள்ள இருக்கிற குழப்பத்தை உண்டு பண்ணும் கண்டிப்பாக. நான் ஒண்ணு கேட்கிறேன். நான் வந்து அம்மையார் ஜெயலலிதாவிடம் ஐயா கருணாநிதியிடம் டெல்லியில் தினமணி நிருபராக நெருங்கி பழகி இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தமிழக அரசியலை பார்க்கிறேன். ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், டிஎம்கேக்குள்ள இவ்வளவு குழப்பம் இருக்குதுங்களே, நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு அப்புறம் தானேங்க அந்த பெருசாச்சு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா.
ஓகே. ம். ம். ஆமா. ஆமா சார். ம்.
இப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்பநிதியை அந்த ரெட் ஜெயிண்ட்ல கொண்டு வந்துட்டார். அதெல்லாம் தான் இந்த சினிமா வேர்ல்டுல விஜய்க்கு எதிராக இருப்பவர்கள் சுட்டி காண்பிப்பது அதுதான்.
ம்.
ஒரு குடும்ப மன்னராட்சின்னு சொன்னார்.
ஓகே.
அவர் பேசினதா இப்ப எடுத்து பாருங்க ஒன்னா, அதெல்லாம் வெளில வருதுங்க இல்லையா? அவர் ஒரு புது இப்போ இப்ப விஜய் வருவதற்கு முன்னதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருநூறு தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் செய்வதற்கு முன்னதாக நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு, நயினார் நாகேந்திரன் வருவதற்கு முன்னதாக அண்ணாமலை எப்படி செய்திருந்தாரோ அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா இன்று செய்கிறார், நயினார் நாகேந்திரன் செய்கிறார், ஜி கே வாசன் செய்கிறார், அன்புமணி ராமதாஸ் செய்கிறார்.
ம். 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 ம்.
ஆனால் மிளிர்வது விஜய்.
ஓகே சார், புரியுதுங்க சார். சார், இப்போ இந்த விஷயம் வந்து பொலிட்டிக்கலாக பார்க்குறப்போ இதை யார் அறுவடை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இதுல ஒரு கேள்வி இருக்கு. அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை okay sir.
அந்த பிரச்சாரம் தான் இருக்குங்க. அறுவடை பண்றதுன்னா இம்மீடியட்டா பண்றது கஷ்டங்க.
ஓகே சார், அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, சிபிஐ மாற்றுறது வந்து எங்களுடைய கோரிக்கையும் கூட, எங்களுடைய கோரிக்கைக்கான வெற்றியும் கூட இந்த இந்த விவகாரம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பாஜக தலைவர்கள் எல்லாருமே வந்து நீதி கிடைச்சிருக்கு, நியாயம் கிடைச்சிருக்குன்ற மாதிரியான பேசுறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்குறப்போ பொதுவான மக்கள் என்ன பேசுறாங்கன்னா, பாஜக வந்து விஜயனுடைய குடும்பி பாஜக கையில இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறாங்க சார்.
அதெல்லாம் தப்புங்க. ராகுல் காந்தி கையில தான் இருக்குது விஜய் குடுமி. எதுக்கா ராகுல் காந்தி பேசணும் சொல்லுங்க பாப்போம்.
அப்படிங்களா சார்?
எங்க மு க ஸ்டாலின் திமுகவில் அங்கம் வகிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி திமுகவிற்கு எதிராக பேசக்கூடிய விஜயுடன் தமிழக வெற்றி கழகத்துடன் ஏன் காதல் பண்ணணுங்க ராகுல் காந்தி?
ம். ஓகே.
செல்வ பெருந்தகை சொன்னாரு, எங்களுக்கு இருபது சீட்டு வேணும், முப்பது சீட்டு வேணும், டெப்டி சீஃப் மினிஸ்டர் வேணும்னுட்டு.
இல்ல.
மாணிக் தாக்கூர் சொல்றாரு விஜயோட இருக்கணும், ஜோதிமணி சொல்றாங்களே விஜயோட இருக்கணும்.
ம்.
ஏன் அதெல்லாம் ஏன் மறைக்கிறீங்க?
ம்.
உங்க வள்ளுவர் நேயர்களுக்கு அதெல்லாம் சொல்லணும் இல்லைங்களா?
ஓகே.
இது பாஜகவுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க.
ஆமா சார், ஆமா சார்.
பாஜகவுக்கு பீகாரிலும் உத்தர இது நம்ம வெஸ்ட் பெங்காலையும் ஜெயிக்கணும். டெல்லியிலேருந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அவங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கிடையாது.
ம்.
எவ்வளவு அழுத்தம் பாருங்க.
ம்.
பீகார் எலெக்ஷன் முடிச்சிட்ட அப்புறம் பாருங்க, அமித்ஷா என்ன பண்றாரு பாருங்க.
ம்.
ஆக மொத்தம் இந்த ஒரு மாசத்துக்குள்ள பாஜகவுடைய நிலைப்பாடு, எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக், அவர் கொடுக்கக்கூடிய கருத்துக்களை வைத்துத்தான் இனி ஆறுவார்கள் விஜயை சேர்த்துக்கலாமா வேண்டாமா என்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணுவார் என்று பாஜகவுடைய தலைமை எடப்பாடிக்கு சொல்லிட்டாங்க.
ஓகே. ஓகே.
இது நடுவுல விஜய் வந்து ராகுல் காந்தி என்ன பேசுற சொல்லுங்க.
ம். சார், முதல்வர் கிட்ட அனுமதி கேட்டு தான் ராகுல் காந்தி பேசினாருன்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தாரு சார்.
முதல்வர் யாருங்க கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு?
ம்.
கள்ளக்குறிச்சியில சத்தம் கொண்ட பதினஞ்சு நாற்பது பேர் சே பேசினார் ராகுல் காந்தி. இல்ல ஆம்ஸ்டர்டாம் மனைவியுடன் பேசினார்.
ம்.
மாயாவதி தானே வந்தாங்க டெல்லியில இருந்து. ராகுல் காந்தி வந்து பேசினார் நம்மோட.
இல்ல.
எதற்காக அரசியல் செய்ய வேண்டும்? காரணம் கூட்டம் கூட்டம் வருது.
ம்.
ஆம்ஸ்டர்டாம் கொலை வழக்கில் அதுல வந்து ராகுல் காந்தி பேசினார்னா அப்புறம் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க எல்லாம் பயப்படுவாங்க.
ம்.
என்ன இப்ப அண்ணாமலை சொல்றது பாத்தீங்கன்னா அதுல யாருடைய இன்வால்மெண்ட் இருக்குதுன்னு தெரியவே இல்லைங்களா ஒன்னும்.
ஓகே சார், புரியுது. இப்போ வந்து பாஜக, அதிமுக, தவெக இந்த மூணு பேரும் வந்து கூட்டணி அமைக்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கூட்டணி விஜய் எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு ஒரு குழு, விஜயை அதிமுக கூட்டணிக்கு போயிடவே கூடாதுன்னு நினைக்கிற ஒரு குழு, என்ன முடிவெடுக்க போகிறார் விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
ஜனவரி மாசத்துல வரும்னு சொல்லிட்டாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி ஓப்பனா. அது மட்டும் வெயிட் பண்ண வேண்டியது தானே.
ம்.
இப்ப திமுகவுடைய நிலைப்பாடு, இனிமேல் சீமானுடைய நிலைப்பாடு, அதை தவிர விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிலைப்பாடு, இதெல்லாம் பார்க்கணும் இல்லை நம்ம.
ம். ஓகே.
அவங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகும். ஏன்னா பின்னால் ஜட்மெண்ட் வந்திருக்குது. இப்ப விஜய் எப்படி எடுத்துட்டு போறாரு இதெல்லாம் பொறுத்து இருக்கு.
ம்.
திமுக அரசு விஜயை நெருக்கியது. திமுக அரசு விஜயை சப்ரஸ் பண்ணாங்க, அமுக்கினாங்க, கம்ப்ரஸ் பண்ணாங்க.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
அதுல இருந்து வெளில வந்துட்டாரு விஜய். இனிமேல் விஜயினுடைய நிலைப்பாடை பொறுத்து தான் தமிழக அரசுங்க இருக்கும். எனினும் விஜய் அனைத்து கட்சிகளிலிருந்தும் ஒரு கொஞ்சம் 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 வாக்கு எடுத்துட்டு போயிடுவார்.
சார், இந்த விவகாரத்துல இந்த சிபிஐ வழக்கு விசாரணைக்கு பிறகு, சிபிஐ வழக்குக்கு மாற்றப்பட்ட பிறகு அந்த நெருக்கடியிலிருந்து வெளியே வந்துட்டாரா விஜய்? அப்படி எடுத்துக்கலாமா?
அரசியல் ரீதியாக இனி அவர் அரசியல் அணுகுமுறை, அவரது பேச்சு, அவருடைய அணுகுமுறை எப்படி இருப்பது என்பது பார்த்து தான் நிர்ணயிக்க முடியும். முதல்ல பாட்டு பாட ஆரம்பிச்சாருன்னா அவருக்கு இருந்த சிம்பதி போயிடும். கண்டிப்பாக தன்னுடைய உழைப்பை காண்பித்தார். விஜய் அவர்களுடைய ஒரு கருத்து வேறுபாடுகள் அனைத்து கட்சியிலும் இருந்தாலும் அவர் ஈக்வி டிஸ்டன்ஸா வச்சாரு பிஜேபியும் டிஎம்கேயும். அந்த நிலைப்பாட்டிலிருந்து அவர் மாற மாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
Okay sir. Sir, Thirumavalavan அவர்கள் வந்து அதிமுகவோடு விஜய் கூட்டணி வைப்பாருன்னா அப்ப அதிமுக வந்து பாஜக விட்டு வெளியே வந்துருமா அப்படின்ற ஒரு சந்தேகமான கேள்வியை எழுப்பியிருக்காருங்க சார். ஏன்னா
திருமாவளவன் திமுக வந்துடுவாரா வெளியில? அதை சொல்லுங்க. ராகுல் காந்தி போயிட்டாருன்னா விஜயோட இவர் போயிடுவாரா?
இல்லைங்க சார், இவர் ஒரு ஒரு டெக்னிக்கலான கேள்வியை கேட்கிறார் சார். ஏன்னா தன்னுடைய
நானும் டெக்னிக்கலா தான் கேட்கிறேன் நானும் டெக்னிக்கலா தான் கேட்கிறேன். விஜய் அவர்கள் கண்டிப்பாக ராகுல் காந்தியுடன் கை கோர்த்தால் திருமாவளவனுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? திமுகவுடன் இருப்பாரா, விஜயுடன் போவாரா?
ஓகே சார், புரியுது. இருந்தாலும் வந்து கொள்கை எதிரியோட நான் சேர மாட்டேன், கூட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. இப்போ அதிமுகவோட போறாருன்னா அப்ப அவங்களை
இதே கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பாஜகவோட இருந்து வருதான்னு சார் இவரு என்னங்க சொல்றீங்க? பாஜகவோட இருந்து தானே ஜெயிச்சாங்க அம்மாவோட இருந்து போதெல்லாம்.
ஓகே சார்.
அது ஒரு கொள்கை எதிரெல்லாம் ஒண்ணுமே தப்புங்க. இந்தியாவில வந்து காங்கிரசும் பிஜேபியும் அண்ணா திமுக திமுக ஒன்னா சேராத தவிர மீதி எல்லா கட்சியும் எல்லாரோடையும் உறவு வச்சிருக்காங்க. இப்போ ஜ ஜம்மு காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா முஃப்தி முகமது அம்மா வந்து பிஜேபியோட வச்சாங்க. விஸ்வநாத் பிரதாப் சிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நான் அப்பெல்லாம் டெல்லியில தினமணிக்கு இளம் நிருபராக இருந்த பொழுது அவர் வந்து பிஜேபியோட சிபிஎம் கம்யூனிஸ்டோட இருந்தாரு. இன்னைக்கு பாருங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய மாநில சபரிமலைக்கு சிபிஎம் வந்து சப்போர்ட் பண்ணுது, ஹிந்துத்துவாவை அடாப்ட் பண்றாங்க.
ம்.
ஸோ கொள்கைக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
ம்.
யாரை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தாரோ பொதுமக்கள் அதுக்கு வீழ்த்தி விடுவார்கள், அவ்வளவுதான். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு, போதைப் பொருள், சாராயம், கற்பழிப்பு அதிகமாக இருப்பதைத்தான் இருநூறு தொகுதிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் செய்ததன் மூலமாக அவர் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த உண்மை அது.
ம்.
இப்பொழுது கரூர் சேர்ந்து விட்டது அதுடன்.
ஓகே. ஓகே சார், இந்த விவகாரத்திற்கு பிறகு விஜய் என்ன முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க சார்? விஜய் தனியா எப்பவும் போல அவர் சொன்னது போல, ஏன்னா இன்னைக்கும் வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தாரு, எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் முதல்வர் ஆகும்பொழுது நாங்கள் வந்து இந்த எக்ஸ் மினிஸ்டர் செய்கிற ஊழல்கள் எல்லாம் வெளியிட்டு காட்டுவோம், யார் யாரெல்லாம் தவறு செஞ்சாங்களோ அவங்களெல்லாம் நாங்கள் வந்து அவங்களுக்கான தகுந்த தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொல்றாரு. அப்போ இன்னமும் அவங்களோட நிலைப்பாடு தனித்து நிற்கணும், முதல்வர் ஆகணுன்றது தான் இருக்குங்களா?
ஆமா ஆமா இருக்கும், அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்குது. பார்த்தா ஆதவர்ஜுனா சொன்னதுடைய இண்டிகேஷன் அதுதான்,
ம். அப்ப கூட்டணிக்கு இப்பவே ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
அப்படித்தான் தெரியுதுங்க. எல்லாம் காங்கிரஸ் கேட்டுக்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அவரு.
அதிமுகவுக்கும் விஜய் போக மாட்டாருன்னு எடுத்துக்கலாங்களா?
அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காரணம், கரூருக்கு பிறகு அவர் இன்று வெற்றி அடைந்ததனால் அது மாதிரியான ஒரு பிம்பத்தை அவர் உருவாக்குவாரே ஆனால் அவர் ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டை குறைச்சிட்டுவாரு.
ஓகே.
ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டை முப்பத்தி நாலு சீட்டு விஜய் வாங்குறான்னு வச்சுங்க, மீதி நூறு நூறு சீட்டு இந்த அணி அந்த அணி வாங்குதுன்னு வச்சுங்க, பாஜக அதிமுக திமுக காங்கிரஸ் எல்லாம்.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ விஜய் வந்து தமிழ்நாட்டுக்கு கிங் மேக்கர் ஆயிடுவாரு.
ஓகே.
அவருடைய யாரு அவர் பக்கம் போறாரோ அவன் தான் அரசாங்கம் அமைக்க முடியும். அப்பதான் அவர் நான் சீஃப் மினிஸ்டர் வருவேன்னு சொல்லுவாரு.
ஓகே.
இது வந்து கர்நாடகா மாடல் அரசாங்கத்தையும் அவர் பார்க்கிறார்.
ஓகே.
இருப்பினும் பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு மாதிரி அந்த முயற்சி அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமி ட்ரை பண்றார்.
இல்லை, அந்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்குமா? அந்த முயற்சிக்கான பலன் கிடைக்குமா? விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அது எலெக்ஷனுடைய கேம்பெயினை பொறுத்து தான் இருக்கு ராபின்சன். எப்படி கேம்பெயின் பண்ண போறாங்களோ. இனி தமிழக அரசாங்கத்தினுடைய ஒரு நிலைப்பாடு என்பது அவங்க கொஞ்சம் லேம் ட கவர்மெண்ட் ஆயிட்டாங்க. திமுக அரசு மினிமம் பவர்ஃபுல்லா இல்லை இப்போ. சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுன் ஆயிடும்.
ஓகே சார், ஆனால் இது ஒரு வழக்கு தானேங்க சார். இதை வச்சு நம்ம வந்து திமுக வந்து இதில் தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா
ரெண்டு நாலு வழக்கு இருக்குங்க சார், நாலு வழக்கு இருக்குங்க சார். ஒரு வழக்குங்கிறீங்க, நாலு வழக்கு.
ம்.
ஆம்ஸ்டர்டாம் வழக்கு என்னாச்சு? அதை தவிர இந்த குழந்தைகளுக்கு மருந்து கொடுப்பதில் இப்ப வட இந்தியாவில் நான் பதினாலு இருபது குழந்தை செத்து போயிருக்குது.
ஓகே.
இடி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அந்த காஞ்சிபுரம் சீனிவாசனை.
ஓகே.
நல்ல வேளை அது வந்து அவன் உடனே ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு சொல்லாத இருந்தாங்க, இல்ல திமுக அதிமுக சொல்லாத இருந்தாங்க.
ம்.
அவர் அந்த சீனிவாசன் நியூட்ரலா இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இல்லை என்றால் அது வர்ணம் பூசி விடுவார்களே திமுக அதிமுக என்று.
Okay sir. Sir, Udhayanidhi அவர்கள் சொல்லியிருக்காரு, அதிமுக ஒரு அடிமை, விஜயும் இதான் இன்னொரு அடிமையை வந்து சேர்த்துக்க இருக்கிறாங்க, எத்தனை அடிமைகள் வந்தாலும் திமுக வீழ்த்த முடியாதுன்னு சொல்றாரு சார்.
அது வந்து நம்பிக்கையிலிருந்து அடிமை மைய வந்துட்டாரா விஜய் உதயநிதி? உதயநிதி ராகுல் காந்தி அந்த பக்கம் போகக்கூடாது விஜய் பக்கங்கிறதுக்காக தான் பயந்து இதெல்லாம் பேசுறாங்கன்னு தான் விஜயினுடைய ஆதரவாளர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள் என்னிடம்.
ம்.
நான் ஓரிருடம் பேசினது போது அந்த கருத்து தான் எனக்கு கிடைத்தது ராபின்சன்.
ஓகே, இங்க இருக்கிற எம்பிக்கள் நாற்பத்தி ஒன்பது முப்பத்தொம்போது எம்பிக்களை விட்டுட்டு விஜயோட போவாங்களா காங்கிரஸ்?
முப்பத்தொன்பது எங்க? பத்து தான் இருக்குது காங்கிரஸுக்கு, முப்பத்தொன்பது எங்க இருக்கு?
இல்ல, மொத்தமா சொல்றேன் சார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிளெஜ்டா திமுக கூட்டணி வச்சிருக்காங்க.
என்ன பண்ணாங்க பத்து வருஷத்துக்கு? என்ன பண்ணிட்டாங்க திமுக காங்கிரஸ் வந்துட்டு? காங்கிரஸ் வந்து பத்து வருஷமா பண்ணிருக்காங்க, என்ன பண்ணிட்டாங்க காங்கிரஸ் வந்துட்டு? தமிழகத்திற்கு முப்பத்தொன்பது எம்பிக்கள் செய்த தியாகம் என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஓகே.
துரோகம் தான் செய்திருக்கிறார்களே தவிர என்ன சாதனையை சொல்லியிருக்காங்க பாப்போம், பா சொல்லுங்க பாப்போம். தினம் வராங்க போறாங்களே தவிர நான் டெல்லியில எல்லா எம்பியும் பாக்குறேனே, யாரு ஒண்ணுமே இன்ட்ரெஸ்ட் இல்லைங்களே யாருக்குமே.
ம். ம். ஓகே.
திமுக எம்பிக்கள் தமிழகத்திற்கு செய்த சாதனை என்ன சொல்லுங்க பாப்போம். ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
அவங்க கட்சிக்குள்ளே உதயநிதி ஸ்டாலின் ஒரு பத்து எம்பி இருக்காங்க, அவங்க கனிமொழியோட பேசுறது கிடையாது. கனிமொழி எம்பி வந்து மூத்த எம்பி டி ஆர் பாலுக்குட்டி ஆர் ராஜா கிட்ட பேச கிடையாது.
ம்.
அவங்களுக்குள்ளேயே ராஜ்யசபா லோக்சபா எம்பிக்களுக்கிடையே சக்கல். திருச்சி சிவா துணை ஜனாதிபதி யாருங்கிறார், யாருங்க சப்போர்ட் பண்ணார் அவரை சொல்லுங்க பாப்போம்.
ஓகே.
ஆக மொத்தம் திமுக குழப்பம் இருக்கிறது. இந்த முப்பத்தி ஒன்பது எம்பி வச்சுட்டு பாத்தீங்கன்னா அவங்களோட சர்வீஸ் தமிழகத்திற்கு இலங்கையில் இருக்கக்கூடிய அம்மன் தோட்டையில் சீனாவினுடைய உளவு கப்பல் வந்து இந்தியாவை உளவு பார்த்தது.
ம்.
அது பற்றி வைகோ ராஜ்யசபாவில் பேசினாரே தவிர லோக்சபாவில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி பேசினாங்களா சொல்லுங்க பாப்பா.
ம்.
திமுக காரங்க என்னமோ ராகுல் காந்திக்கு ஓட் சோறு ஓட் சோறுன்னு போய் கொடை பிடிச்சாங்களே தவிர தமிழக பிரச்சனைகளை உருவாக்கினார்களா அவர்கள்?
ம். ஓகே.
தயாநிதி மாறன் பேசும்போது ஏர் இந்தியா வித்ததை கிரிட்டிசைஸ் பண்றாரு. ஏன்னா அவர் வந்து ஸ்பைஸ் ஜெட் ஓனருங்கிறதுனால கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதை தான் வெளிப்படுத்துறாங்களே தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமையை பற்றியோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருந்து இப்ப பாருங்க, இந்த மத்திய பிரதேசத்துல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ஆபீசர் வந்து இங்கிருந்து, அதை பத்தின தமிழ்நாடு எம்பி ஏன் பேசல?
ம். ஆமா. ஆமா சார். ம்.
இந்த பத்து வருடத்தில் தமிழக எம்பிக்கள் செய்தது தமிழகத்திற்கு சாதனை அல்ல.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
ஓகே சார், பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க.
பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம்.
மற்றும் ஒரு காலம் சந்திப்போம்.
நன்றிங்க சார்.
நன்றிங்க சார்.